Bro, உங்களுக்கு CSK ஜெயிக்கணுமா, தோனி ஜெயிக்கணுமா? தோனி சிக்ஸ் அடிக்கணுமா? அவ்வளோ தான் நான் கேட்குறேன். தோனி சிக்ஸ் அடிக்கணுமா, CSK ஜெயிக்கணுமா?
ரெண்டுமே வேணுமா?
ரெண்டுமே வேணும்னா நீங்கள் வேற எங்கன்னா போயிட்டு நீங்கள் பீட்டம் தான் ஆடணும் இருக்கணும்.
அவர் இருந்தாலே ஆப்பனண்ட்டுக்கு அந்த பயம்ங்கிறது விஷயம் இருக்குல்ல.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. சின்ன பசங்களாம் வளர்ந்துட்டாங்கண்ணா, அடிப்பானுங்கண்ணா.
He has proved himself. பிராண்டுக்கோசம் தான் CSK தவிர ஆக்சுவலாக CSK கிடையாது இது தோனி.
தோனி தோனின்னு சொல்லாதீங்க, எப்பவுமே சொல்லாதீங்க. டீமாக பாருங்கள் ஃபஸ்ட்டு. CSK ஒரு டீம், அவ்வளோதான். அதில் தோனி ஒரு பார்ட்டு. சும்மா தோனி தோனி தோனின்னு சொல்லாதீங்க, எப்பவுமே சொல்லாதீங்க.
கண்டிப்பாக ரிட்டையர் ஆகணும். ஆனால் அதுக்கு இந்த நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ இது நீங்கள் சொல்கிறது இப்போ நீங்களும் தோனின்ற அவர் ஒருத்தரை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறீங்களே தவிர இப்போ டீமில் அவ்வளோ பேர் இருக்காங்க ப்ரோ. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அவ்வளோ பேர் ஆடாமல் விட்டுருக்காங்கல்ல, நம்ம அவங்களையும் சொல்லலாம்ல.
ஏன் ரிட்டையர் பற்றியே யோசிக்கிறீங்கன்னு தெரியல. அவர் ஃபிட்டாக இருக்கும்போதே வந்து இந்தியன் டீம்லேருந்து எப்போ வெளியே போகிறோம், எப்போ வெளியே போகிறோம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து அவர் ஏதோ 9th டவுனோ 11th down ஏதோ டவுனில் இருக்கட்டும். நமக்கு என்ன ஒரு ஆள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாலும் பொறாமையில் நம்ம பேசுகிறோமா, இல்லை எதுக்கு அவரையே கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க?
நாங்க CSK ஃபேன்ஸு தானடா, அதுக்கு தலைனாலே தோனி தானடா, மிஸ்டர் கூல் அவர் பேருடா, ஆனா இறங்கிட்டாலே ஹெலிகாப்டரடா.
மேட்ச்சு
நீங்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் கட்சி வரைக்கும் Kohli, தோனி, Rohit Sharma இப்படி தான் ப்ரோ இருப்பீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் தூக்கின்னு இருப்பீங்க. நான் சொல்கிறேன், ஜூனியர் பிளேயர்ஸ் நிறைய பேர் நல்லா ஆடுறவங்க இருக்காங்க. எல்லாரையும் உள்ளே கொண்டுட்டு வாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லா மேட்சும் நல்லா போகும்.
தோனி இந்த சீசனோட ரிட்டையர் ஆகலாமா இல்லை கண்டினியூ பண்ணலாமா?
அவ்வளோதான் ப்ரோ. போன சீசனே ஆயிருக்கணும் அவர். இந்த சீசன் வந்துட்டு இப்படி டிஆர்பிக்காக ஆடுற மாதிரி இருக்குது, கிரிக்கெட் மாதிரி இல்லை, இது ஏதோ ஷோ மாதிரி இருக்குதுல்ல. நான் ஆர்சிபி ஃபேனு, எனக்கு தோனி பிடிக்கும். இத்தனை டோர்னமெண்ட் அடிச்சு கொடுத்துருக்காரு, இந்தியாவுக்காக அவர் அடிச்சு கொடுத்துருக்காரு. நான் அவரை விட்டு கொடுக்கல. ஆனால் அவர் வயசாயிடுச்சு.
இவரை மாதிரி மற்ற கீப்பரால ஸ்டம்பிங் பண்ண முடியுதா?
ஸ்டெம்பிங்கில் இவர் பர்ஃபெக்டாக இருக்கார். ஸ்டெம்பிங் மட்டும்தான், ஸ்பின் பவுலர் மட்டும்தான் இங்கே போடுறாங்களா? ஃபாஸ்ட் பவுலரும் போடுறாங்க. நேற்று பத்திரானா போடுறான், பிடிச்சிட்டு கையை ஓதுறாரு.
அது எல்லாருக்குமே ஈவனாக உள்ளது. பால் பேஸாக வரும்போது எல்லா இப்போ நீங்கள் ரிஷப் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டா ரிஷப் பண்ணிட்டும் அந்த மாதிரி தான் ரெண்டு பால் பிடிச்சிட்டு கையை வந்து உதறினாரு.
ஈவனாக உள்ளது தான் ப்ரோ. ப்ரோ ஒரு 43 வயசுக்கு மேலே உடம்பு ஒத்துழைக்காது ப்ரோ. டைவ் அடிச்சாலும் சரி, அவரும் நல்லது தான் நம்ம பார்த்தாகணும்.
Bro stumping record holder bro, record holder bro.
இந்தியாவுக்காக இத்தனை டோர்னமெண்ட் ஆகியிருக்காரு. stumping record holder, நான் ஒத்துக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவர் தான் பெஸ்ட்டு கீப்பர், அவர் தான் பெஸ்ட்டு பேட்ஸ்மேன். இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
வயசானாலும் சிங்கம் சிங்கம் தானே.
சிங்கம் சிங்கமாக இருந்தாலுமே இந்த மேட்ச் தோக்குறோன்னு தெரிஞ்சு இப்படி ஆடுவாங்களே இந்த IPL டீம்னா. சும்மா அது ஏதோ ஆர்சிபியும் ஏதோ காசு வாங்கிட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. 2 சிக்ஸு சும்மா அடிச்சுக்கோ, காசு தான் காசு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ப்ரோ, உங்களுக்கு CSK ஜெயிக்கணுமா, தோனி ஜெயிக்கணுமா?
நான் வந்து வின்னை பற்றி பேசல ப்ரோ, அவர் கேட்ட கேள்வி இருக்குல்ல, அவர் கேட்ட கேள்வி, அவர் கேட்ட கேள்வி.
தோனி சிக்ஸ் அடிக்கணுமா? அவ்வளோ தான் நான் கேட்குறேன். தோனி சிக்ஸ் அடிக்கணுமா, CSK ஜெயிக்கணுமா?
ரெண்டுமே வேணுமா?
ரெண்டுமே வேணும்னா நீங்கள் வேற எங்கன்னா போயிட்டு நீங்கள் பீட்டம் தான் ஆடணும் இருக்கணும்.
அப்போது நிறைய கமெண்ட்ரி பேனலையும் நம்மளால கேட்க முடிஞ்சது. ரசிகர்களுக்கு இந்த மேட்ச் ஒரு தோல்வியா இருந்தாலும் தோனி வந்து இந்த ரெண்டு சிக்ஸ்
ப்ரோ, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் வந்து Kohli, தோனி, Rohit Sharma இவங்களுக்கு சொம்பு தூக்குறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். தோனி 13 பாலுக்கு 2 ரன்னு 3 ரன்னு ஆடி வச்சிருக்கான்.
Virat Kohli எனக்கு Virat Kohli யே தேவையில்லைன்னு தான் சொல்கிறேன். IPL வேறு மாதிரி பையன் இருக்குது ப்ரோ. வயசானவங்களை எதுக்கு நீங்கள் கூட்டின்னு வந்து உட்கார வச்சுன்னுக்கிறீங்க? அவங்க ஐசிஐசியில் நல்லா ஆடுறாங்களா, அவங்கள வச்சுக்கோங்க. எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தேவை. இவங்க 3 பேர் வேஸ்ட்டு ப்ரோ.
உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவை, அந்த ஃபேக்டரை தோனி கொண்டு வராருல.
ஆமாம், நீங்கள் காசுக்காக நீங்கள் 3 பேர் கொண்டுட்டு வரீங்க. இவங்க 3 பேருக்கும் வயசாச்சு, ஃபார்ம் அவுட்டு. நீங்களே பார்க்குறீங்க கேப்டன்ஷிப் நல்லா பண்ணுறாங்க எல்லாருமே. Virat Kohli டெஸ்ட்டில் கேப்டன்ஷிப்பு சூப்பர், தோனி ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்மேட்லையும் சூப்பர், Rohit Sharma 2 ஃபார்மேட்டில் சூப்பர் கேப்டன்ஷிப்பில். பேட்டிங்கில் யாருன்னா நல்லா ஆடுறாங்களா? ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? யாருன்னா இத்தனை இத்தனை மேட்ச் ஆடி இருக்காங்க, தொடர்ந்து வந்திருக்காங்க, எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? ஜூனியர் பிளேயர்ஸ்லாம் எவ்வளோ ரன் அடிக்கிறாங்க? திலக் வர்மாலாம் எப்படி ப்ரோ ஆடுறான்? இந்தியா டீமில் எதனா வாய்ப்பு கிடைக்குதா?
அதாவது இந்த வாட்டி T20 இந்த வாட்டி T20 world cup ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமே Virat Kohli தானே.
Sanju சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்குதா?
அவர் அந்த ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடலைன்னா இந்த T20 world cup ஜெயிச்சிருக்காது இல்ல.
bro நீங்கள் ஒரு மேட்ச் பேசுகிறீங்க, நான் ஒரு டோர்னமெண்ட்டே பேசுகிறேன்.
அந்த ஒரு மேட்ச் தானே கப்பை டிசைட் பண்ற மேட்ச். அந்த ஒரு மேட்ச் தானே கப்பை டிசைட் பண்ற மேட்ச்.
ப்ரோ. நீங்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் கட்சி வரைக்கும் Kohli, தோனி, Rohit Sharma இப்படி தான் ப்ரோ இருப்பீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் தூக்கின்னு இருப்பீங்க. நான் சொல்கிறேன், ஜூனியர் பிளேயர்ஸ் நிறைய பேர் நல்லா ஆடுறவங்க இருக்காங்க, எல்லாரையும் உள்ளே கொண்டுட்டு வாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லா மேட்சும் நல்லா போகும்.
IPL மேட்ச்னாலே CSK தான் கெத்து. MS Dhoni தாண்டா எங்களோட சொத்து. நாங்கள் CSK, நாங்கள் CSK, நாங்கள் CSK ஃபேன்ஸு தானடா. அதுக்கு தலைனாலே தோனி தானடா, மிஸ்டர் கூல் அவர் பேருடா. ஆனால் இறங்கிட்டாலே ஹெலிகாப்டரடா. பந்து போட வேணும் உனக்கு தில்லு, தலைக்கு பந்து போட வேணும் உனக்கு தில்லு. பந்து போட்டதுமே ஓரமாக போய் நில்லு, தலை ஓடும்போது குறுக்க வந்தா வந்தா அது.
CSK ல தோனி விளையாடணுமா வேணாமா?
வேண்டாண்ணா.
ஏன், என்ன காரணம்?
அவர் ஃப்ரண்ட்டில் வந்து ஆடினா பரவாயில்லண்ணா. அவர் போய் 9th town 10th down எதுக்குண்ணா ஆடணும்? அதுக்கு வேறு ஏதாவது யங்ஸ்டர்ஸுக்கு சான்ஸ் தரலாம்ல.
ஓகே, அவர் இருந்தாலே ஆப்பனண்ட்டுக்கு அந்த பயம்ங்கிறது விஷயம் இருக்கு இல்லையா?
ம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. சின்ன பசங்களாம் வளர்ந்துட்டாங்கண்ணா, அடிப்பானுங்கண்ணா. இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. டோனின்றது ஒரு பிராண்டுண்ணா, அவ்வளோதாண்ணா. அவர் இருந்தால் பயம் அதெல்லாம் சொல்லாதீங்க, சீரியஸாக சொல்லாதீங்க. அப்போ நான் நிறைய பிளேயர் இருக்காங்க. தோனி டோனின்னு சொல்லாதீங்க, எப்பவுமே சொல்லாதீங்க. டீமாக பாருங்கள் ஃபஸ்ட்டு. CSK ஒரு டீம், அவ்வளோதான். அதில் டோனி ஒரு பார்ட்டு. சும்மா டோனி டோனி டோனின்னு சொல்லாதீங்க, எப்பவுமே சொல்லாதீங்க. கேட்குறேன்.
போன வாட்டி தான் அவருக்கு நீ இன்ஜுரி இருந்தது, ஸ்ட்ரகிள் பண்ணாரு.
ஆ அதுதான். ஆ ஆ
பட் ஆனால் இந்த வாட்டி 20 ஓவர் ஃபீல்டிங் நிற்கிறாரு, அதுக்கப்புறம் பேட்டிங் வந்து இறங்குறாரு, ஃபீல்ட் செட்டப்பும் பண்றாரு, அந்த டீமுக்கே தூணா இருக்காரு.
ம் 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 அவர் தான் எல்லாமே கரெக்டு தான் ப்ரோ. பட் அவர் ஃப்ரண்ட்டில் வந்து ஆடலாம்ல.
இப்போ அதனால தான் ஆர்சிபி ஜெயிச்சாங்களா?
CSK அப்படியும் சொல்லலாம். அவர் முன்னாடி இறங்கியிருந்தால் மேட்ச் க்ளோஸாக கூட போய் ஜெயிச்சிருக்கலாம், ஆர்சிபி ஜெயிச்சிருக்கலாம், மேபி தோத்தோ இருக்கலாம். அவர் ஏன் 9th down இறங்கணும்? அதுக்கு ஒரு ஆடாமலே இருந்திருக்கலாமே.
ப்ரோ அது நீங்கள் சொல்கிறது இப்போ நீங்களும் தோனின்ற ஒரு ஒருத்தரை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறீங்களே தவிர இப்போ டீமில் அவ்வளோ பேர் இருக்காங்க ப்ரோ. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அவ்வளோ பேர் ஆடாமல் விட்டுருக்காங்கல்ல, நம்ம அவங்களையும் சொல்லலாம்ல. நேற்று ரச்சின் ரவீந்திரா அவர் மட்டும் தான் ஒரு 41 ப்ளே பண்ணார். அதுக்கப்புறம் இவர் 33 ப்ளே பண்ணியிருக்காரு.
அப்புறம் தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, கெய்க்வாடு யாருமே ஆடவே இல்லை. அப்போ நம்ம அவங்களே சொல்லணும் ப்ரோ. இப்போ நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து தோனி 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 நான் ஒருத்தர் மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாங்க, அது ஏன்னு தெரியல. ஆனால் டீமில் வந்து கொஞ்சம் அவங்களோட இவர் வந்து ஒரு கேப்டன் ப்ரோ, இவர் வந்து கைட் பண்ணுறாரு, லீட் பண்ணுறாரு. இவர் மெயினாக இவரோட இதுவே அதுதான்.
ப்ரோ இந்த வயசில் 43 வயசில் ஆடலாம், தப்புலாம் சொல்ல. அதுக்குன்னு ஆடுறதை நான் ஆட வேணான்னு சொல்ல, ஆடலாம். ஆனால் இப்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்க்க முடியுமா? இப்போ ஸ்டேடியமில் போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. வாங்குறானுங்க, டிக்கெட்டை வாங்குறானுங்க, 1700 டிக்கெட்டை 10,000 15,000 விற்கிறானுங்க. நம்ம எப்படி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி போய் பார்க்க முடியும்? பார்க்கவே முடியாது, சான்ஸே இல்லை. எப்படி சொல்கிறது கூட தெரிய மாட்டுது. 43 வயசு 43 வயசுன்னு சொல்கிறோம். அவர் எப்பயுமே தலை கேப்டன் கூல் தான், தப்புலாம் சொல்ல. மார்க்கெட்டிங் ஓவராக போகுது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ரிட்டையர் ஆகுறதே பெட்டர்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து 7 டவுன் வந்தார் மும்பை கிட்ட, அந்த 2 பால் ஆட்டினார், டக்கு 2 பால் டக்கு, எதுவுமே இம்பார்ட்டன்ட் எதுவுமே கொடுக்கல. 6 ஆச்சுன்னா கூட ஏதோ ஃபேன்ஸ் வந்து ஏதோ பிரோஜனமாக இருந்திருக்கும், எதுவுமே பண்ணல. அப்புறம் நெக்ஸ்ட் போன மேட்ச் ஆர்சிபி கூட ஆடினார், எதுவுமே பண்ணவே இல்லை, கிரியேட்டே பண்ணல. 9 டவுன் எதுக்கு ஆடினாரு எனக்கு புரியல. 9 டவுன் வரதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஆடி இருக்கலாமே, அவ்வளோ பெரிய ஹிட்டர் தானே, 43 வயசு ஆகுது, கிரியேட் பண்ணலாம். ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறாருல, 43 வயசு 43 வயசுன்னு சொல்கிறாருல, கிரியேட் பண்ணிட்டு போயிடலாம் அதுக்கு ஹிஸ்ட்ரியை. இதை வந்து அசிங்கப்படுறதுக்கு போல் ரிட்டையர் ஆகலாம், பிரச்சனை இல்லை.
எதனால அசிங்கம்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம் ப்ரோ, இப்போ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் யாரும் டிக்கெட்ஸ் அவ்வளோ வாங்க முடியல. 10,000 15,000 கொடுத்து வாங்குறாங்க. இப்படி வாங்கிட்டு மார்க்கெட், அந்த மார்க்கெட் அவ்வளோ அவரால் தான் வருதுன்றேன்.
இப்ப தோனி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு டிக்கெட்.
தோனி பிராண்டு தான், பிராண்ட் இல்லைன்னு சொல்ல, Dhoni is the brand. ஆனால் அந்த பிராண்டை வச்சு மற்றவங்களாம் சம்பாதிக்கிறாங்க, அதை தடுக்கணுன்றேன், அவ்வளோதான்.
தோனிக்கு ஆல்மோஸ்ட் 43 வயசு ஆயிடுச்சு.
பட் IPL ன்றது ஒரு கேம்.
இப்ப அவர் டீம்ல இல்லைன்னா அந்த இடத்த ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல.
யங்ஸ்டர்ஸ் கிடைக்கலாம், நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. பட் ஆனால் டீமை வந்து கரெக்டாக கைட் பண்ணி கொண்டு போகிறது, தொடர்ந்து சக்ஸஸ் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வந்து கொடுக்கறது வேறு யாரால முடியும்? ஏன் ரிட்டையர் ஆக பற்றியே யோசிக்கிறீங்கன்னு தெரியல. அவர் ஃபிட்டாக இருக்கும்போதே வந்து இந்தியன் டீம்லேருந்து எப்போ வெளியே போகிறோம், எப்போ வெளியே போகிறோம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஃபிட்டாக தானே இருந்தார், நல்லா தானே ஆடிட்டு இருந்தார்.
ஆனா 9th டவுன்ல இறங்குறாரு.
எப்போ இறங்குனா என்ன ப்ரோ?
அதனால ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. நேற்றுக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அஸ்வினுக்கு அடுத்த டவுன் 9th டவுன்ல இறங்குறாரு. ஒரு 30 ரன் அடிச்சு கொடுத்தாரு, 3 4 6 எல்லாம் அடிச்சாரு. பட் ஆனால் அதனால மேட்சை வந்து வின் பண்ணி கொடுக்க முடியலையே.
எல்லா டைமும் மேட்ச் வின் பண்ணணும்னு நினச்சா யாருனாலும் அடிக்கலாம்ல, யாருன்னா கப்புன்னு அடிச்சிடலாம்ல. ஏன் எல்லாருமே வந்து தோனியை மட்டும் ஏன் கார்னர் பண்ணுறீங்க? One of the best captaincy world.
Dhoni
Again again நம்ம ப்ரூஃப் பண்ண அவசியமே இல்லை, இல்லைங்களா? ஸோ வந்து அவர் ஏதோ 9th டவுனோ 11th down ஏதோ டவுனில் இருக்கட்டும். நமக்கு என்ன ஒரு ஆள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான்னு பொறாமையில் நம்ம பேசுகிறோமா? இல்லை எதுக்கு அவரையே கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க?
IPL மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ CSK பொறுத்த வரைக்கும் தோனி கண்டினியூ பண்ணுமா வேண்டாமா?
தோனின்றது ஒரு பிராண்டுங்க. தோனியால் தான் வந்து இப்போ CSK ன்ற ஒரு ஃப்ளெச்சே தெரியும் எல்லாருக்குமே. கரெக்டாக தோனி இல்லாமல் இருந்தால் அது வந்து அந்த CSK வேல்யூ ரொம்ப லெஸ் ஆகிடும். தோனி கண்டிப்பாக வேணும்.
எப்படி இருந்தாலும் தோனிங்கிற ஒரு பர்சன் வந்து கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆக தான் போறாரு.
கண்டிப்பாக வேணும்.
இந்தியன் கிரிக்கெட்லேருந்து சச்சின் எப்படி ரிட்டையர் ஆகும்போது இந்த சச்சினுக்கு அப்புறம் யாருன்னு கேட்கப்பட்ட ஒரு இடத்துலேருந்து அடுத்தது தோனி வந்தார், கங்குலி வந்தார், இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. அடுத்தடுத்து வரும்போது அவங்களுக்கும் வழிவிடணுங்கிற இடத்துல தானே இருக்காரு தோனி இப்போ.
கண்டிப்பாக சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது வந்து 100% கரெக்டு. இதே மாதிரி தோனி வந்து உள்ளே வரும்போது சீனியர்ஸ்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், சேவாகு, கங்குலி, தெண்டுல்கர் எல்லாருமே ஒரு அப்ஜெக்ஷன் இருந்தது. பட் தோனி வந்து he has proved himself. Dhoni prove பண்ணதால தான் அவரால் டீமை வந்து ரன் பண்ண முடிஞ்சுது. அவருடைய கூல் கேப்டன்சியால் தான் 3 கப்பு நம்ம வின் பண்ணோம். ஏஷியா கப்லேருந்து எல்லா கப்பும், சாம்பியன்ஸ் ட்ராஃபி வின் பண்ணோம், வேர்ல்டு கப் வின் பண்ணோம். எல்லாமே அவர் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த பிராண்டுக்கோசம் தான் CSK வை தவிர ஆக்சுவலாக CSK வே கிடையாது. இது தோனி. தோனியால் தான் CSK. CSK இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 2 சீசனும் ஒரு சீசனாவது அட்லீஸ்ட் டல் அடிக்கும் யார் இருந்தாலும். அதே மாதிரி Kohli ஆர்சிபி. ஸோ ஒரு பிராண்டுக்காக தான் வச்சுருக்காங்க. அவங்களே போயிடுவாங்க, நீங்கள் சொல்லவே வேண்டாம், அவங்களே ரிட்டையர் ஆகிடுவாங்க. ஏன்னா இல்லைன்னா அவரே வந்து அஸ்வினுக்கு முன்னாடி அவர் வரல, இறங்கல நேற்று. ஏன்னா அவருக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு.
அதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது. அஸ்வினுக்கு முன்னாடி அவர் ஏன் இறங்கல? எம்ஐ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அஸ்வினுக்கு முன்னாடி இறங்கினாரு, அப்போ பெரிய டார்கெட்டே கிடையாது.
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமோ அப்படின்னு அவர் ஃபீல் இருக்குது. அவருடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் இனிமேல் வந்து அவருக்கு வந்து விளையாடி இது பண்ணணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. அவர் ஒரு பிராண்ட், அவர் இருந்தாலே போதும், ஒரு மென்டாராக இருந்தாலே போதும் ஒரு டீமில். இன் கிரிக்கெட், ஒரு கிரிக்கெட்டில் வந்து நல்லா விளையாடும் போதே போயிடணும். பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து யார் இருந்தாலும் யார் இல்லாட்டாலும் அவங்க வின் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து தோனின்ற மாதிரி ஒரு பிராண்டெல்லாம் கிடையாது. அவங்கள வந்து நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தர் மார்ஷல் போனார். நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷமாக பார்த்தீங்கன்னா நல்லா டேவின் மார்டின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களாம் விளையாடும்போது நல்லா விளையாடும்போதே போயிட்டாங்க, டீமை விட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவரும் இந்த நேரத்தில் ரிட்டையர் ஆகிறது பெட்ரு. பட் நம்ம டிசிஷன் எடுக்க முடியாது, டிசிஷன் அவர் தான் எடுக்கணும். பட் அவரை எடுக்க விடாமல் தடுக்கிறாங்களோன்ற ஒரு ஃபீல் இருக்குது.